காஞ்சி கேசன் பேசுகிறேன். வண்டியில் வந்தாச்சுங்க. வரும்போது கொஞ்சம் டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். டிராஃபிக்னால் அது எப்பவுமே ஈவினிங் இருக்கிற டிராஃபிக் தான். அப்படியே வண்டியெல்லாம் மூவ் ஆகிட்டே போகும், ஜாலியாக வந்துடலாம். இன்றைக்கி மாறின டிராஃபிக்கு யாராலும் ஒன்றும் பதில் சொல்ல முடியல முடியல. ஏன்னா முன் வண்டி போனால் தான் பின் வண்டி போகணுன்ற இதில் மெதுவாக வரும். ஏன்னா ஓவர்டேக் பண்ணாலும் முடியாது. அதை மாதிரி வண்டி என்ன வண்டி யோசனை பண்ணுங்களேன், முன்னையும் போக முடியாது, அது பின்னாடியும் போக முடியாது. அதுக்குன்னு தனியாக ஒரு பத்தடி விட்டு தான் எல்லா வண்டியும் போகுதுங்க மரியாதையாக. ஆம்புலன்ஸ் நினைக்காதீங்க, அவருக்கு தனி வழி எப்பவுமே உண்டு. இது என்ன வண்டி தெரியுங்களா? ஜேசிபி. முன்னையும் கொடுக்கு மாதிரி இருக்குதா, பின்னாடி அந்த இது இருக்கா. முன்னே போனாலும் எங்கே அது அது சேரிங்க இப்படி அப்படி அந்த டிரைவர் மட்டும் பாருங்களேன், இப்படி அப்படி பார்த்து பார்த்து ஓட்டுவாருங்க. ரொம்ப கஷ்டம்தான் அந்த வண்டி டிரைவ் பண்ணுறது. ஏன்னா அந்த டைமில் போய்ட்டு நம்ம ஹார்ன் அடிச்சோன்னா அவனுக்கு டென்ஷன் ஆகிடும். அதனால் அவங்களுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அவங்க பாட்டு போவாங்க. ஆனால் அவங்க என்ன ஸ்பீடோ அதான் போக முடியும், அதுக்கு ஓவரெலாம் போக முடியாது அப்படின்னு அந்த வண்டிக்காக கொஞ்சம் லேட் ஆச்சுன்னு வைங்களேன். அதுதான் பார்த்தேன். இதே இந்த பின்னாடி வர வண்டிலாம் சும்மா நம்ம கொஞ்சம் தான் ஹார்ன் அடிப்பாங்க, சீக்கிரம் போகன்ற மாதிரி, எங்கேயோ எங்கேயோ அவசரமாக போகிற மாதிரி. இது ஒன்றும் பண்ண முடியாது. அவர் ஸ்பீடில் அவர் போகிறாரு, நம்ம ஸ்பீடில் அவர் போன பிறகு தான் கிளியர் பண்ணி நம்ம வரணும் அப்படின்னு. சரி போட்டோம். இன்றைக்கி வந்து மார்னிங்கு வெளியே போயிட்டு வரும்போது ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்த்தேன். பார்த்துட்டு சரி ரொம்ப நாள் ஆச்சேன்ட்டு, அவர் சென்னை டி நகரில் இருக்கார். பார்த்துட்டு அப்படி பேசிட்டு சரி வா காஃபி சாப்பிடலான்னு போயிட்டு எங்கள் காஞ்சிபுரத்தில் இந்த ரோடோர காஃபி கடைலாம் இருக்குது பாருங்கள், அங்கே மாதிரி அது அங்கே போயிட்டு, ஏன்னா ஹோட்டலுக்கு போனால் எப்படி இருக்குமோ, அவரும் வந்து அப்படியே நடந்து வந்து என்னை சங்கரா மடத்தாண்ட விட்டுரு அப்படின்னாரு. சரி நம்ம டூ வீலரில் எடுத்து விட்டுடலாம் அப்படின்றதுக்காக வந்துட்டு அங்கேயே ஒரு காஃபி சாப்பிட்டோம். காஃபி வந்து இருபத்தஞ்சி ரூபாங்க. ரெண்டு பேருக்கு ஒன் பை டூன்னு அவன் நாற்பது ரூபா வாங்கிக்கின்னு ஒன் பை டூ கா காஃபி கொடுத்தான். அது சாப்பிட்டோன்னே அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். ஏய் என்ன இது சூப்பராக இருக்குது காஃபின்னு. இல்லைப்பா நான் எப்போனா சாப்பிடுவேன் இங்கே, பொதுவாக நான் டீ டீ தான் சாப்பிடுவேன். வெளியே இங்கே வரும்போது எப்போனா ஆஃபீஸில் என்ன ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா அதில் காஃபி கொடுப்பாங்க, அப்போ அப்போ இந்த காஃபி தான் அலோவ் பண்ணுவோம், நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, டி நகர் வா, இந்த காஃபி என்ன விலைன்னு. நான் ஒன்று வந்து இருபத்தஞ்சி ரூபா என்னமோ சொல்கிறாங்க, ஒன் பை டூன்னுவே அவன் வந்து நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு, அது போதும், அவ்வளோதான். இந்த அவ்வளோ வந்து வைங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, டி நகரில் இருக்கார் அவர், வந்து ஒரு ரெண்டு வாரம் முந்தி ஹோட்டலுக்கு போயிருக்காருங்க. அந்த ஹோட்டலு பேர்லாம் வேணாம், ஏன்னா டி நகர்லேருந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதான் என்னென்னு. ஃபில்ட்ரு காப்பி ரெண்டு பேர் என்ன நாலு பேர் போயிருக்காங்க, அவங்க ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ரெண்டு காப்பி வாங்கியிருக்காங்க, ஒன் பை டூ சாப்பிட்லான்னு. ஒரு ஃபில்ட்ரு காப்பி விலையே நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாங்க. அது ரெண்டு காப்பி எவ்வளோ ஆச்சு? இரநூத்தி எழுபது ஆச்சுங்களா. இந்த கூட வந்தவங்க இந்த பொடி இட்லின்னு ஒன்று விற்பான், அது விலை வந்து இரநூத்தி எழுபது ரூபாங்க. மிஞ்சி போனால் அதில் பொடி இட்லி வந்து பதினாலு இட்லி தான் விற்பாங்க, வச்சு சாம்பார் ஊற்றிடுவான். ஓகேவா? அது அப்புறம் வாழைப்பூ வடை, அது ஒன்று வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு.
வாழை வாழைப்பூ பஜ்ஜி, அதான் வாழைக்காய் பஜ்ஜின்ற மாதிரி அது இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. இல்லை, அவர் விலை சொன்னார், அந்த பில்லு வச்சுருந்தார், அதான் பார்த்தேன். அப்புறம் அங்கே தண்ணி வந்து ஹோட்டல் தண்ணியை குடிக்கலாம், இருந்தாலும் நம்ம ஃபேமிலியாக போயிருக்கோமேன்ட்டு இவர் வந்து கொஞ்சம் ஹைஜீனிக்காக வாங்கணுன்ட்டு அங்கே வீண் வாட்டர்னு ஒன்று விற்கிறாங்க பாட்டிலில். அந்த வீண் வாட்ரு பாட்டில் விலை ஒரு லிட்ரு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய். ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் வாங்கியிருக்கேன், நூற்றி அறுபத்தி ரெண்டு. அப்புறம் சும்மா இல்லாமல் பசங்க என்ன பண்ணாங்க, ஸ்வீட் வேணும்னு சொல்லவே ஒரு புதுமையாக இருக்கட்டும்னு அவன் என்ன சொன்னான், அல்வா இருக்குது சார். நான் சரி என்ன அல்வான்னு கேட்டால் பருத்தி பால் அல்வா அப்படின்னா. ஓகே, ஆ அதாவது பசங்க எதுக்கு நம்ம விலைலாம் கேட்டு சாப்பிட்டா நம்மளுக்கு ஒரு இதுவாகிடும் அப்படின்னு கையில் பைசா இருக்கும்போது செய்ய வேண்டியதான் அப்படின்னு இவர் கௌரவமாக சொன்னார். நம்ம அதை எடுத்தாந்து வச்சா இரநூத்தி ஏழு ரூபா தீட்டி போட்டான். இதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தொரு ரூபா ஆயிடுச்சுங்க. இத்தோடு விட்டால் பரவாயில்ல. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ரெண்டு வரும் இல்லை, சிஜிஎஸ்டின்னு ஒன்று வருது, அது ஒரு ரெண்டரை பர்சன்ட்டு, அது வந்து முப்பத்தஞ்சு ரூபா எழுபத்தெட்டு பைசா. அப்புறம் எஸ்ஜிஎஸ்டின்னு ஒன்று போடுவான், எஸ்ஜிஎஸ்டின்னு, அதுவும் ரெண்டரை பர்சன்ட் தான், அதுவும் அதே ரேட் தான் போட்டு நாற்பத்தி நாலு பைசா பேலன்ஸ் ஆனதான் அதை ரவுண்டப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்போ தானே பில்லு கரெக்டாக இருக்குன்னு போட்டு ஆயிரத்தி ஐநூற்றி மூணு ரூபா தீட்டு போட்டான். வாங்கிட்டு இவர் அங்கேருந்து சாப்பிட்ட உடனே பசங்க நடப்பாங்களா இல்லை இவருக்கும் ஒரு இதுவாக இருக்குமே, ஆட்டோ போட்டு அன்றைக்கி ஃபுல்லாக ஆயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரரூவா கிட்ட ஆகிப்போச்சு. அதான் சொன்னார், இங்கே எவ்வளோ பரவாயில்ல, பேசாமல் இங்கேயே இருந்தலாம் போலுன்னாரு. நாங்கள் அவ்வளோ வரமாட்டோம். ஆனால் இங்கே வந்து காஞ்சிபுரத்தை பொறுத்த வரைக்கும் ரேட்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இருபது ரூபாய்க்கு சாப்பாடு கிடைக்குதுங்க என்னை பொறுத்து. அதாவது இந்த சாம்பார் ரைஸ் அப்படின்னு இந்த மிக்சர் ரைஸ் இருக்குது பார்த்திங்களா, இருபது ரூபா பாக்கெட்டே நல்லாயிருக்கும். எங்கே நம்ம புகழ்பெற்ற காமாட்சி கோயில் அந்த ரோலே கிடைக்கும், அங்கே இருக்குது. இருபது ரூபாலேருந்து நம்ம ஹையஸ்ட் வரைக்கும் எங்கே எவ்வளோனா இருக்கும். அதனால் அவர் சொன்னது உண்மை தான். காஞ்சிபுரத்தை பொறுத்த சாப்பாடெலாம் நல்லாயிருக்கும், டீயும் நல்லாயிருக்கும், காஃபி நல்லாயிருக்கும். எதுவுமே வெளியூர்காரன்ட்டு ஏமாற்ற மாட்டாங்க, ஹைஜீனிக்காக நல்லா பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்தேன். இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ன்னு கேட்டால் இதெல்லாம் அமேசான் ப்ராஜெக்ட் தான். ஏன்னா அது கொஞ்சம் பெரிய குவாலிட்டி கம்பெனி இல்லை, அதனால் அப்படின்னு. ஓகே, அது போட்டோம். இன்னொன்று வந்து இன்னொன்று படித்தேன் நான், இருபத்தாறு எழுத்து தெரிஞ்சவன் நம்மளை ஆள்றாங்க, துணிஞ்சு பேசுகிறான், நம்மளுக்கு மேலே அதிகாரியாக இருக்கான். இருபத்தாறு எழுத்து தெரிஞ்சவன் என்ன, இரநூத்தி நாற்பத்தேழு எழுத்து தெரிஞ்சவன் நம்ம பணிஞ்சு போகிறோம். அதான், அதாவது அவனுக்கு இருபத்தாறு எழுத்துன்றது இங்கிலீஷ், அதனால் அவர் கொஞ்சம் ஹை கிளாஸில் மேலே இருக்கார். இரநூத்தி நாற்பத்தேழு நம்ம தமிழ் நாற்பத்தேழு தமிழ் படித்ததுனால நம்ம பணிஞ்சு இருக்கிறோம். பணிஞ்சு மீன்ஸ் வேலைக்காரனா இல்லை, கொஞ்சம் அவன் சொல் பேச்சு கேட்டு நடக்கிற மாதிரி இருக்குது. அதான் இருபத்தி ஆறு எழுத்து ஆள்கிறது, இரநூத்தி நாற்பத்தாறு நாற்பத்தேழு எழுத்து பணிஞ்சு போகுதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மை தான் போகுது அப்படின்னு. ஓகேவா? வேறு அப்புறம் பேசுவோம். பாய் பாய்.